பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். ராஜி, மீனா, தங்கமயில்னு மூணு பேருமே பாண்டியன்கிட்டையும் கோமதிக்கிட்டையும் போய் சொல்லிட்டு பாண்டியனோட பிறந்த நாளைக்கு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கவும் பாண்டியனுக்கு எதிர்பார்க்காத மாதிரி ஒரு நல்ல கிஃப்டை வாங்கணும்னு சொல்லிட்டு வெளியில் கிளம்பி போகிறாங்க. அவங்க மூணு பேரும் எதிர்பார்த்த மாதிரியே அங்கே பாண்டியனுக்கு சட்டை துணியெல்லாம் எடுத்தது மட்டும் இல்லாமல் கோமதிக்கும் அழகாக சாரியெல்லாம் வாங்கிக்கிட்டு இங்கே பாண்டியனுக்கு அவங்க நினச்ச மாதிரியே ஒரு வாட்சையும் சர்ப்ரைஸ் கிஃப்டாக வாங்கிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே மீனா நினைக்கிறாங்க, நம்ம பாண்டியன் மாமாவுக்கு என்னென்ன செய்யணும்னு யோசிக்கிறோம், ஆனால் நம்ம மனசை புரிஞ்சிக்காம இந்த செந்தில் இப்படி பேசாமையே இருக்கிறாரே. செந்திலுக்கு நான் எவ்வளவோ சொல்லி புரிய வச்சுட்டேன், மன்னிப்பும் கேட்டுட்டேன், ஆனால் செந்தில் என்னை ஏற்றுக்கவும் மாட்டேங்கிறாரு, என்கிட்ட பேசவும் மாட்டேங்கிறாரு. ஆனால் என்னால் செந்தில்கிட்ட பேசாமல் இப்படியே இருக்க முடியலையே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு, இனி செந்தில் என்கிட்ட பேசினா மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா பேசாமல் எங்கேயாவது போயிடுவோம், செந்திலுக்கே பிடிக்காம நாம மட்டும் எதுக்கு அந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே மீனா வந்து ஒரு முடிவெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் செந்திலுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புகிறாங்க. நீ என்கிட்ட பேச மாட்டேன்னு தெரியும், நான் இந்த மெசேஜ் அனுப்புகிற நிமிஷம் நான் வீட்டில் இருக்க மாட்டேன், நீ என்னை தேடி போனாலும் என்னை நீ கண்டுபிடிக்க முடியாது, இனி நான் உன்னை பார்க்கவே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அதில் அனுப்பியிருக்காங்க. இதை பார்த்த உடனே செந்தில் ரொம்பவே பயந்து போயிடுறாரு. மீனா வேற எது சொன்னாலும் அப்படியே செஞ்சிருவாளே, அப்படி இருக்கும்போது அவள் ஏதோ என்னை பார்க்க மாட்டேன்னு சொல்கிறா, வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காளே, எங்கே போயிருக்கான்னு ஒன்றுமே புரியலையேன்னு சொல்லிட்டு மீனாவை பார்க்கறதுக்காக அவங்க வேலை செய்கிற இடத்துக்கு போகிறாரு. அங்கேயும் மீனா வரலை, இன்னைக்கு அவங்க லீவு அப்படின்னு தெரிய வருது. இல்லையே, காலையிலேயே மீனா வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தானே கிளம்பி போனதா அம்மா சொன்னாங்க, அப்படி இருக்கும்போது ஒருவேளை மீனா வீட்டில் இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி போன செந்தில் மீனாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, எங்கே இருக்கான்னு தெரியலையேன்னுட்டு இங்கே கோமதிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே கோமதி செந்தில்கிட்ட, என்ன செந்தில் திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கேன்னு கேட்க, அம்மா மீனா வீட்டுக்கு வந்துட்டாளாமான்னு சொல்ல, இவ்வளோ நேரம் ஆகுதுடா, அவள் இன்னும் வீட்டுக்கு வரல, எங்கே போனானே தெரியலையே, இந்த நேரத்துக்குலாம் மீனா வந்திருப்பாளே அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே செந்தில் பயந்து போயிடுறாரு. மீனா எங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி கதிரையும் கூப்பிட்டுட்டு எல்லா இடத்துலையும் போய் மீனாவை தேடி பார்க்குறாங்க. இங்கே கதிர் சொல்கிறாரு, நீ மறுபடியும் அன்னைக்கு ஃபோன் பண்ணி பாருனா, அண்ணி கண்டிப்பாக எங்கேயும் போயிருக்க மாட்டாங்க, நீ எதுக்கு பயந்துட்டு இருக்க, அண்ணி நல்லா படித்தவங்க, உன் மேலே அவங்களுக்கு ரொம்ப பாசம் இருக்குது, நீ பேச மாட்டேங்கிறன்ற கோவத்தில் தான் அண்ணி எங்கேயாவது இருப்பாங்களே தவிர்த்து மற்றபடி நீ நினைக்கிற மாதிரிலாம் அன்னிக்கு எதுவுமே ஆயிருக்காதுன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு கதிர். இங்கே கண்ணெல்லாம் கலங்கிக்கிட்டு செந்தில், மீனா என் கூட இருக்கும்போது அவளோட அருமை தெரியல, ஆனால் இப்போ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு அவள் சொல்லும் போது என்னால் தாங்கிக்கவே முடியல, எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு நான் தான் வேணும்னு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மீனாவோட மனசை நான் ரொம்ப வேதனைப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க. எங்கேயுமே மீனா காணுன்னு உடனே இங்கே செந்திலும் இங்கே எங்கேயுமே போகாமல் ஒரு இடத்துல நின்று மீனாவுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்க்க உடனே மீனாவும் அழுதுகிட்டே நான் எங்கேயும் போகலை, இங்கே பஸ் ஸ்டாப்பில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே உடனே போன செந்தில் மீனாவை பார்த்து, என்ன மீனா உன்னை பார்க்க மாட்டேன், வீட்டுக்கு வரமாட்டேன், உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்லாம் சொன்னியே, ஏன்டி அப்படி சொன்னேன்னு கேட்குறாங்க. நான் ஏதோ கோவத்தில் உன்கிட்ட பேசக்கூடாதுன்னு இருந்தேன் தான், ஆனால் நீ இல்லாத வாழ்க்கையை என்னால் நினச்சி பார்க்க முடியாது, நீ என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவியா, அவ்வளோ தைரியம் உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்டு கண் கலங்கி போய் நிற்க இங்கே மீனாவும் செந்திலும் பழையபடி நல்லபடியாக பேசி சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே செந்தில் கண் கலங்கிக்கிட்டு மீனா கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. என்னதான் நீ தப்பு பண்ணியிருந்தாலும் அப்பா அம்மாவே மன்னிச்சு உன்கிட்ட பேசினதுக்கப்புறமா நான் எப்படி உன்கிட்ட பேசாமல் அடம்பிடிச்சிட்டு இருந்தது தப்பு தான், என்னை மன்னிச்சிரு மீனான்னு சொல்கிறாரு. உடனே மீனாவும் அழுதுகிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்கே கதிர் சிரிச்சுக்கிட்டே, அண்ணி நீங்கள் சரியான ஆள் தான் போங்க, இப்படி அண்ணனை பேச வைக்க என்னெல்லாம் செய்கிறீங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. இங்கே பாண்டியனோட பிறந்த நாளைக்கு யாருக்குமே தெரியாமல் இங்கே தங்கமயில், ராஜி, மீனான்னு எல்லாரும் நினச்ச மாதிரி ரொம்ப அழகாக அந்த கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த வருஷமும் இல்லாமல் பாண்டியனுக்கு கேக்கெல்லாம் வாங்கி கொடுத்து, புது ட்ரெஸ் எல்லாம் கொடுத்து, இங்கே கோமதிக்கு புது சாரியெல்லாம் கொடுத்து வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுற மாதிரி பாண்டியன் எதிர்பார்க்காத ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த பாண்டியன் வீட்டில் உள்ள மருமகள் 3 பேருமே சேர்ந்து செய்கிறாங்க. இதை பார்க்கும்போது பாண்டியனுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏமா மீனா, ராஜி, தங்கமயில், நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லைம்மா. நான் எந்த வருஷமும் இப்படி பிறந்தநாளை கொண்டாடினதும் கிடையாது. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் 3 பேரும் இந்த வீட்டில் இருந்து நான் எதிர்பார்க்காத பார்த்ததை விடவும் நீங்கள் அதிகமாக எனக்கு செஞ்சுட்டீங்க. அதுவும் எனக்குன்னு இந்த கிஃப்டெல்லாம் கொடுத்தீங்க பாரு, இப்படி யாருமே எனக்கு தந்ததில்லம்மா அப்படின்னு சொல்லி இவங்க 3 பேரையும் ரொம்பவே புகழ்ந்து பாராட்டி பேசுகிறாரு. ஆனால் தங்கமயில் யோசிக்கிறாங்க, என்கிட்ட பணமே இல்லாததால் இந்த பொருளெல்லாம் வாங்குறதுக்கு மீனாவும் ராஜுவும் தான் பணத்தை கொடுத்தாங்க. நான் பாட்டுக்கு அமைதியாக தான் நின்னேன், எனக்கு அதுவே தாங்க முடியல. ஆனால் பரவாயில்ல, மீனாவும் ராஜியும் அவங்கக்கிட்ட இருந்த பணத்தை வச்சு ஏதோ இந்த பொருளெல்லாம் வாங்கிட்டாங்க, மாமாவுக்கு சர்ப்ரைஸ் கிஃப்டெல்லாம் வாங்கிட்டாங்க. மாமாவுக்கு இப்படி அப்படின்னு நல்ல பெருமையாக அவங்க பிறந்த நாளை கொண்டாடணும்னு ஆசைப்பட்டேனே தவிர்த்து அதுக்குண்டான பணம் என்கிட்ட இல்லவே இல்லையே. அதனால தானே நான் மீனா ராஜிக்கிட்ட எதுவுமே பேச முடியாமல் நின்றுட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இங்கே மீனா என்னடானா வேலைக்கு போய் சம்பாதிக்கிறா, ராஜியும் படிக்கிறா, அது மட்டும் இல்லாமல் கதிரும் ராஜிக்கு தேவையான பணத்தெல்லாம் கொடுத்துட்ருக்கான். ஆனால் நான் இங்கே சரவணன் கிட்ட போய் பணத்தை கேட்டப்ப என் வீட்டுக்காரர் என்னவோ பணத்தை தர மாதிரி சொல்லிட்டு அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் பணத்தை வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் மாமா கிட்டேயும் அத்தைக்கிட்டேயும் பணத்தை கேட்டு நிற்க முடியுமா அப்படின்னு சொல்லி தாங்கிட்ட எந்த பணமுமே இல்லையே அப்படின்னு நினச்சி ரொம்பவே தங்கமயில் வருத்தப்படுறாங்க. இங்கே கோமதி சந்தோஷமா மீனா, ராஜின்னு தங்கமயில் எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு, எனக்கும் நீங்கள் வாங்கி கொடுத்த சாரீ ரொம்ப அழகா இருக்குடி, ஆமாம் என்கிட்ட இந்த கலர் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே ராஜி, அத்தை நீங்கள் தினமும் விதவிதமான சேலெல்லாம் கெட்டும்போது உங்ககிட்ட என்ன கலரில் சாரீ இருக்குது என்ன கலரில் இல்லைன்னு எங்களுக்கு தெரியாதா என்ன? எங்களுக்கு தான் உங்களை ரொம்ப பிடிக்குமே, அதனால தான் உங்களுக்கு எந்த கலர் பிடிக்கும்னு நாங்கள் யோசனை பண்ணி பார்த்து வாங்கினோம் அத்தை, பிடிச்சிருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, சூப்பர் டி, ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் பிரச்சனைகளை கொண்டு வந்தாலும் உன் மாமாவுக்கோட பிறந்தநாளை இப்படி எல்லாரும் முன்னாடியும் ரொம்ப நல்லா கொண்டாடுவீங்கன்னு நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இங்கே தங்கமயில், மீனா, ராஜு 3 பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக இங்கே பாண்டியனோட பிறந்தநாள் நல்லபடியாக முடியுது. எங்கள் ரூமில் இருக்க செந்திலும் இங்கே மீனா கிட்ட, ஏன் மீனா, நான் உன் மேலே கோவத்தில் இருந்தேன், உன்கிட்ட பேசாமல் இருந்தேன், ஆனாலும் எங்கள் அப்பாவுக்கு நானே செய்யணும்னு நினைக்காத ஒரு விஷயத்த செஞ்சுட்டியே, அது எப்படி மீனா என் வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் இம்புட்டு பாசமாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே மீனாவும், நான் ஒன்றை முதல்ல நேசிக்கிறத விட இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா வீட்டில் உள்ளவங்க மேலே ரொம்பவே பாசம் வச்சுட்டேன். அதனால் நீ பேசலன்ற ஒரு வருத்தம் எனக்கு இல்லை. ஆனால் மாமாவும் அத்தையும் இப்போ என்கிட்ட பேசாமல் இருந்தது தான் என்னால் தாங்கவே முடியல. எப்படியும் உன்னை சமாதானப்படுத்திடலாம், நீ என்னை விட்டு எங்கேயும் போக மாட்ட அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ எனக்கு அப்பா அம்மாவாக இருக்கிறது இங்கே கோமதி அத்தையும் பாண்டியன் மாமாவும் தான். அதனால் அவங்க என்கிட்ட பேசிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே என்னால் அம்புட்டு சந்தோஷமாக இருந்தது. அதான் இந்த வருஷம் மாமாவுக்கு பிறந்தநாள ரொம்ப நல்லா கொண்டாடணும்னு ஆசைப்பட்டு நாங்கள் 3 பேருமே யாருக்கும் தெரியாமல் இப்படியெல்லாம் பிளான் பண்ணி தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி மீனா என்னை விட என் குடும்பத்தில் உள்ள எல்லார் மேலேயும் ரொம்ப பாசமாக இருக்காளே அப்படின்னு நினச்சி செந்தில் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. தன்னுடைய ரூமில் இருக்க தங்கமயிலு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாங்க. இங்கே மீனா சம்பாதிக்கிறதுனால செந்தில்கிட்ட பணத்தை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் ராஜிக்கு ஏதாவது பணத்தை வேணா உடனே பாண்டியன் மாமா கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா கதிர் கொடுத்துட்றாரு. அப்படி இருக்கும்போது நாம் பணம் வேணும்னு கேட்டால் கூட என் வீட்டுக்காரர் பணத்தை தராமல் போயிட்டாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாண்டியன் மாமாவுக்கு வாங்கின கிஃப்டாக இருக்கட்டும், துணியாக இருக்கட்டும், இல்லை அத்தைக்கு வாங்கின சாரியாக இருக்கட்டும், இதில் எதுவுமே என்னுடைய பங்குன்னு நான் பணத்தை கொடுக்கவே இல்லையே, மீனாவும் ராஜியும் தானே பணத்தெல்லாம் போட்டு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. இங்கே சரவணன் ரூமுக்கு வந்த உடனே, சூப்பர் மயிலு, நீ வந்த உடனே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் இம்புடு பாசமாக நடந்துக்கிற தெரியுமா? என்னோட பிறந்த நாளைக்கே எங்கள் அப்பா கேக்கெல்லாம் வாங்க மாட்டார். என் தம்பிங்க எல்லாரும் சேர்ந்து தான் கேக்கெல்லாம் வாங்கி எனக்கு எல்லாமே சாக்லேட்டுன்னு கொடுப்பாங்க. ஆனால் என் அப்பாவோட பிறந்தநாளை நாங்கள் கூட அப்படி எடுத்து செய்யணும்னு நினைக்கல. ஆனால் நீயா இருக்கட்டும், மீனா, ராஜின்னு எல்லாரும் ரொம்ப சூப்பராக அசத்திட்டீங்க போங்க அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயில் ரொம்பவே அழுகுறாங்க. இதை கேட்ட சரவணனும், என்ன மயிலு, நான் உன்னை புகழ்ந்து பாராட்டி தானே பேசுகிறேன், அப்புறம் நீ எதுக்கு அழுகுற அப்படின்னு கேட்கும்போது, நான் என்னங்க செஞ்சேன், நான் எதுவுமே செய்யலை. மீனா ராஜி மட்டும்தான் மாமாவோட பிறந்தநாளை நல்லபடியாக கொண்டாடணும்னு பணத்தெல்லாம் போட்டு செஞ்சாங்க. என்கிட்ட தான் பணம்னு எதுவுமே இல்லையே, அப்படி இருக்கும்போது நான் என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு உடனே சரவணனும், ஆமாம், யார் அப்பாவுக்கு இப்போ துணியெல்லாம் வாங்கி கொடுத்தது, கேக்கெல்லாம் யார் வாங்கினது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நாங்கள் 3 பேரும் தான் கிளம்பி போனோம். அதுக்காக தான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு போய் சொல்லி உங்ககிட்ட பணம் கேட்டேன். நீங்கள் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டீங்க. மாமாவோட பிறந்த நாளைக்கு அவர்கிட்டயே பணத்தை வாங்கிட்டு போய் கிஃப்ட் வாங்கினா நல்லா இருக்குமாங்க? அதனால தான் யார்கிட்டயுமே எதுவும் சொல்லாமல் நான் பாட்டுக்கு கிளம்பிட்டேன். ஏதோ என்கிட்ட 50ஓ 100ஓ இருந்தது. ஆனால் இங்கே வாட்ச் வாங்குறதுக்கும் துணி வாங்குறதுக்கும் எம்பிட்டு பணம் ஆகும், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நீங்கள் சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் ஒன்று மாமா கிட்ட கொடுத்துட்றீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது வெளியில் கடன் கொடுக்கணுன்னா அங்கே கொடுத்துட்டு வந்துடுறீங்க. எனக்குன்னு என்னங்க கொடுத்து வச்சுருக்கீங்க? இப்போ ஒரு அவசர தேவைக்குன்னு பணம் தேவைப்பட்டால் கூட நான் யார்கிட்டையும் போய் கையேந்தி தான் நிற்கணும். உங்கள் தம்பி கதிரை பார்த்தீங்கல்ல, ராஜி யார்கிட்டையும் பணம் வாங்கக்கூடாதுன்றதுக்காக கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு பார்ட் டைம் வேலைக்கு போய் படிச்சுட்டு வர மீதி நேரத்தில் கார் ஓட்டெல்லாம் போகிறாரு. அப்படி சம்பாத்தியம் பண்ணி ராஜிக்கிட்ட பணத்தை கொடுத்து வைக்கிறாரு. அதனால் ராஜி கூட அவகிட்ட இருந்த பணத்தெல்லாம் கொடுத்து தான் மாமாவுக்கு கிஃப்டெல்லாம் வாங்கினாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே வாங்குறதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி எப்படி 100 ரூபா 50 ரூபாயவா கொடுக்க முடியும்? நான் அவமானப்பட்டு நின்னேன். ஆனாலும் ராஜியும் மீனாவும் என்கிட்ட எந்த பணத்தையும் எதிர்பார்க்காம மாமாவுக்கு செய்ய வேண்டியதுதான் அவங்களே செஞ்சாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா? நீங்கள் மட்டும் நான் கேட்டப்போ பணத்தை கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா, இல்லைன்னா உங்கள் சம்பள பணத்தில் பாதி பணத்தையாவது என்கிட்ட கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா இப்போ நான் இப்படி அழுதுட்டுருக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லி நடந்த எல்லா விஷயத்தையுமே சரவணன் கிட்ட சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழுகுறாங்க தங்கமயில். தங்கமயில் இப்படி பேசுறது பார்க்கும்போது தான் சரவணனுக்கு புரியுது, ஆமாம் மயில் பணம்னு கேட்டால் நான் தானே கொடுக்கணும். அப்படி இருக்கும்போது அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கேட்டுக்கோன்னு எப்பயுமே அப்படி நினைக்கக்கூடாதுல்ல. நான் தான் இப்படி நடந்துக்கிட்டேன், சாரி தங்கமயில், நீ ஏதோ உங்கள் வீட்டுக்கு தானே போகிற அப்படின்னு நினச்சி தான் நான் இப்படி சொன்னேனே தவிர்த்து, நீ முன்கூட்டியே எங்கள் அப்பாவுக்கு இப்படி கிஃப்டெல்லாம் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொல்லியிருந்தா எப்படியாவது வெளியில் பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருப்பேன். அது மட்டும் இல்லை மயில், நாம் வெளியூருக்கு போனதுக்காக என் தம்பிங்கெல்லாம் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்கல்ல, அந்த பணத்தையே என்னால் திருப்பி கொடுக்க முடியாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன். அப்படி இருக்கும்போது மேற்கொண்டு நீ பணத்தை கேட்டால் நான் எங்கேருந்து கொடுக்கறது? சம்பள பணமும் எனக்கு வரல, வாங்கின பணத்தையும் அப்பா கிட்ட கொடுத்துருவேன், என்கிட்டயே பணம் இருக்காது மயில், அதனால தான் நீ கேட்டப்ப என்னால் பணத்தை கொடுக்க முடியல, என்னை மன்னிச்சிரு மயில், அதுக்காக இப்படிலாம் ஃபீல் பண்ணி அழாத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே தங்கமயில், இனியாவது புரிஞ்சுக்கோங்க, இப்போ உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, கதிர் தம்பி எவ்வளோ உஷாராக இருக்கிறாரு, அவர் வாங்கின சம்பள பணத்தில் உங்கள் அப்பாவுக்கு வீட்டு செலவுக்குன்னு கொடுத்துட்டு மீதி பணத்தெல்லாம் ராஜிக்கிட்ட தானங்க கொடுக்குறாரு. ராஜியோட படிப்புக்காகவும் ராஜியோட தேவைக்காகவும் அப்பப்போ ராஜிக்கு புது துணியெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு தெரியுமா? ஆனால் அப்படியெல்லாம் உங்ககிட்ட நான் கேட்குறேன்னா இல்லை இல்லை. அப்படி இருக்கும்போது பாதி சம்பள பணத்தை என்கிட்ட கொடுங்க, மீதி பணத்தை நீங்கள் மாமா கிட்ட கொடுத்துக்கோங்க, என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, நான் கேட்க மாட்டேங்க. இப்போ உங்களுக்கு கல்யாணமானதால் நமக்குன்னு பல தேவைகள் வரும், எல்லாத்துக்கும் உங்களை மாதிரியே நானும் உங்கள் அம்மா கிட்டேயும் உங்கள் அப்பா கிட்டேயும் கையேந்தி நின்று பணத்துக்காக கேட்டுட்டு இருந்தேன்னு வைங்களேன், என்னை பற்றி தப்பாக நினைப்பாங்க. அப்படி என்னால் கேட்கவும் முடியாதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், இனியாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். தங்கமயில் இப்படி ரொம்பவே ஃபீல் பண்ணி இங்கே சரவணன் கிட்ட பேசுகிறதெல்லாம் கேட்டு சரவணனும் ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு. தங்கமயிலுக்கு பண தேவைன்னு வரும்போது நான் தான் ஏதாவது பணம் கொடுத்து உதவி இருக்கணும், அப்பா அம்மா கிட்ட கேட்டு வாங்கிக்கன்னு நான் சொல்லியிருக்கவே கூடாது. இந்த மீனா என்னடானா வேலைக்கு போகிறா, அதனால மீனா கிட்ட எப்பயுமே பணம் இருக்கும். சரவணனுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கூட கண்டிப்பாக மீனா அந்த பணத்தை கொடுத்து உதவுவா. இங்கே இன்னொரு பக்கம் கதிரும் பார்ட் டைம் வேலைக்கு போகிறதால எப்பயுமே அவன்கிட்ட பணம் இருக்கும். ஆனால் நான் வேலைக்கு போகிற முழு சம்பளத்தையும் அப்பா கிட்ட கொடுக்க போயிட்டு தங்கமயிலுக்குன்னு நான் எதுவுமே செய்யாமலாம் இருந்துட்டேன். ஏதோ இந்த ஒரு முறை நான் வெளியூருக்கு கூட்டிகிட்டு போனேன்னு தவிர்த்து தங்கமயில் தேவைக்குன்னு கொஞ்சமாவது பணத்தை அவகிட்ட கொடுத்து வைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லி தங்கமயில் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுததால் தங்கமயில் சொல்கிறது எல்லாமே சரிதான் அப்படின்னு மனசில் நினச்ச சரவணனும் ஃபீல் பண்ணுறாரு, நான் செஞ்சது பெரிய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தங்கமயில் இதை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது சரவணன் சொல்கிறாரு, ஏன் தங்கமயில் நீ ஏன் சொன்னல மீனா வேலைக்கு போகிறா, அதனால் எப்பயுமே பணம் இருக்கு அவங்கக்கிட்ட, அதே மாதிரி கதிரும் பார்ட் டைம் வேலைக்கு போகிறதால தான் இங்கே ராஜிக்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு நீ சொன்னல, நீயும் தான் நிறைய படிச்சிருக்க, இன்னும் எவ்வளோ நாள் தான் இப்படி வீட்டு வேலையவே செஞ்சிட்ருப்ப, மீனா மாதிரியே நீ நிறைய படிச்சிருக்கிறதுனால ஏதோ ஒரு வேலைக்கு போனேன்னு வையேன், உன்கிட்டயும் பணம்னு இருக்கும்ல. நான் ஏன் சொல்கிறேன்னா, நீ என்னவோ என் சம்பள பணத்தை அப்பா கிட்ட கொடுக்கவே வேண்டான்னு சொல்கிற. ஆனால் நான் அப்படியே கொடுத்து பழகிட்டேன். மறுபடியும் அப்பா கேட்கும்போது நான் சம்பள பணத்தை கொடுக்காம இருந்தேன்னு வையேன், கல்யாணம் ஆனதுக்கப்புறமா என் பையன் மாறிட்டான்னு என் அம்மா அப்பான்னு எல்லாருமே யோசிப்பாங்க. அதனால சம்பள பணத்தில் பாதியவும் உன்கிட்ட கொடுக்க முடியாது, முழு பணத்தையும் கொடுக்க முடியாது. இதுக்கு பதிலாக நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். பேசாமல் நீ வேலைக்கு போ, வீட்டு வேலை எல்லாத்தையும் அம்மா பார்த்துப்பாங்க. நீ மட்டும் அப்படி செஞ்சேன்னு வச்சுக்கேன், உன்கிட்ட பணம் இருக்கும். அப்பா கண்டிப்பாக எப்படி மீனா கிட்ட பணத்தை கேட்காம இருக்காரோ சம்பள பணத்தை, அதே மாதிரி உன்கிட்டையும் கேட்க மாட்டார். நீயும் சம்பாதிச்ச மாதிரி இருக்கும், பணமும் எப்பயும் உன்கிட்ட இருக்கும். நீயும் வீட்லேயே இருக்கிற மாதிரி இல்லாமல் வெளியில் போய் நல்லா நிறைய பேர்கிட்ட பழகுன மாதிரியும் இருக்கும். என் மயிலு, நான் சொல்கிற ஐடியா எப்படி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. தங்கமயிலுக்கு பதில் பேசவே முடியல. என்னது இது, நான் என்னவோ இங்கே எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் சேமித்து வைக்கிறதுக்கு, நீங்கள் வாங்குகிற சம்பள பணத்துலேருந்து பாதி பணத்தை கொடுங்கன்னு இங்கே என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டால் அதெல்லாம் தர முடியாது, மொத்த பணத்தையும் எங்கள் அப்பா கிட்ட தான் கொடுப்பேன், நீ வேணா வெளியில் போய் சம்பாதிச்சு பணத்தை சேர்த்து வச்சுக்கோன்ற மாதிரி பேசுகிறாரே. நான் படித்த படிப்புக்கு எனக்கு எங்கே வேலை கிடைக்கும், நான் எப்படி வேலைக்கெலாம் போக முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏற்கனவே இந்த ராஜி படித்து முடிச்சதுக்கப்புறமா மீனா மாதிரியே ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு பாண்டியன் மாமா ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. மீனா ஏற்கனவே பெரிய கவர்மெண்ட் வேலை பார்த்து நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இப்போ என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி நான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டாலும் என்கிட்ட தான் படிப்புன்னு எதுவும் இல்லையே, என்கிட்ட மார்க்கும் இல்லை படிப்பும் இல்லை, படிப்பு ஏறாததுனால வீட்டு வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு இருந்திருக்கேன் இத்தனை நாள். இப்போ என்னடானா இவர் வேலைக்கு போகணும்னு சொல்லி ஆரம்பிக்கிறாரே அப்படின்னு நினச்சி ரொம்பவே பயந்து போயிருக்காங்க தங்கமயில். இங்கே உடனே சரவணன் தங்கமயில் கிட்ட, என்ன மயில் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, நான் சொல்கிறதெல்லாம் சரிதானேன்னு கேட்கும்போது, என்ன மாமா இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, நான் இந்த வீட்டோட மூத்த மருமக, அது மட்டும் இல்லாமல் அத்தைக்கு உதவி செய்யணும் தானே முதல்ல நான் யோசிப்பேன். இங்கே மீனா ராஜின்னு எல்லாரும் வேலைக்கு போகட்டும், நான் வீட்டு வேலையை பார்த்துக்கிறேனே மாமா. அப்படி நான் வேலைக்கு போகிறதா இருந்தால் கல்யாணத்துக்கு முன்னாடியே போயிருப்பேன். எனக்கு குடும்பமாக ஒத்துமையாக எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் வாய்க்கு ருசிக்க ருசியாக சமைச்சு போட்டு உங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கணுன்னு மட்டும்தான் மாமா நினப்பேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இங்கே தங்கமயில் இப்படி சொன்னதை கேட்டு இவகிட்ட பேசிகிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. இந்த தங்கமயிலுக்கு தெரியாமல் அவளுடைய மார்க் ஷீட் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் எப்படியாவது ஏதாவது ஒரு வேலையில் இவளை சேர்த்து விட்டு தான் ஆகணும். வீட்டிலையே இருக்கிறதுனால தான் தாங்கிட்ட பணம் இல்லை, எதுவுமே வாங்க முடியலன்னு சொல்லி தங்கமயில் ரொம்பவே வேதனைப்பட்டுட்ருக்கா. எனக்கும் வந்து வேறு வழி இல்லை, மொத்த பணத்தையும் அப்பா கிட்ட கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா எங்களுடைய கல்யாண செலவுக்குன்னு அப்பா நிறைய செலவு பண்ணிட்டாரு. அங்கே இங்கேன்னு கடன் வாங்கி வச்சிருக்கிறதுனால பணத்தை நான் சேமிக்கிறத விட அப்பா கிட்ட மொத்தமாக கொடுத்தாதான் கடன் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு சரி கட்ட முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே எப்படியாவது தங்கமயில் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை வாங்கி கொடுக்கணும், அப்போ தான் தங்கமயில் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிப்பா, என்கிட்ட பணத்தையும் எதிர்பார்க்க மாட்டா அப்படின்னு நினைக்கிறாரு சரவணன். அடுத்த நாள் காலையில் இங்கே எப்பயும் போல் இங்கே தங்கமயில் வீட்டில் வேலையை பார்த்துட்ருக்காங்க. அப்போ தான் இங்கே வந்து யோசிக்கிறாரு சரவணன், இன்னைக்கு ஏற்கனவே ஏதோ பக்கத்து ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் எடுக்கிறதா சொன்னாங்க, அதனால இங்கே எம்ஏ இங்கிலீஷ் வரைக்கும் படிச்சிருக்கான்னு சொல்லி அந்த ஸ்கூலில் ஏதாவது வேலை கிடைக்குமான்னு நம்ம போய் மயிலுக்காக கேட்போம், கண்டிப்பாக மயிலுக்கு வேலை கிடைக்கும்.
எம்ஏ இங்கிலீஷ்னா யாராவது வேலை கொடுக்காம இருப்பாங்களா என்ன அப்படின்னு யோசனை பண்ண சரவணன், இங்கே தங்கமயிலோட மார்க் ஷீட்லாம் எங்கே இருக்கும், அவள் சர்டிஃபிகேட்லாம் எங்கே வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையுமே தேட ஆரம்பிக்கிறாரு. இந்த விஷயம் தங்கமயிலுக்கு தெரியாததுனால வீட்டு வேலை எல்லாத்தையுமே செஞ்சுட்ருக்காங்க. தங்கமயில் தன்னுடைய படிப்பை பற்றின விஷயம் யாருக்குமே தெரியக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே ரொம்ப பத்திரமா ஓரமாக யார் கண்ணிலையும் படாதபடி சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ஒரு இடத்துல வச்சுருக்காங்க. இங்கே ரூம் எல்லாமே தேடி பார்த்து இவ எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே, எப்படியாவது தங்கமயிலுக்கு வேலையை வாங்கி கொடுத்தே ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு எல்லா இடத்துலையுமே தேடி பார்க்க எங்கேயுமே காணும், மார்க் ஷீட்டையே காணுமேன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா இங்கே சரவணன் என்ன செய்கிறாருன்னா, பேசாமல் தங்கமயில கூடயே கூப்பிட்டு போயிடலாம், ஏதாவது இன்டர்வியூ வச்சா கூட தங்கமயில் அட்டன் பண்ணிட்டானா கண்டிப்பாக வேலை கிடச்சிரும்னு சொல்லிட்டு, தங்கமயில் அப்புறமா நீ வேலையெல்லாம் பார்த்துக்க, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும், சீக்கிரமாக கிளம்புன்னு சொல்கிறாங்க. எங்கே மாமா அப்படின்னு கேட்க, ஏன் சொன்னாதான் கிளம்பி வருவியா என்ன, நான் கூட்டிகிட்டு போகிற இடத்துக்கு மட்டும் நீ வந்தேன்னு வையேன் ரொம்ப வந்து சர்ப்ரைஸ் ஆயிடுவேன், நீ எதிர்பார்க்கவே இல்லை, அப்படிப்பட்ட ஒரு இடத்துக்கு உன்னை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்தோஷமாக தங்கமயிலும் கிளம்புறாங்க. ஆனால் உனக்கு வேலைக்காக தான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் தங்கமயில் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு தான் இப்படி போய் சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு பாதி வழியில் போயிட்டு இருக்கும்போது தான் சரவணன் சொல்கிறாரு, மயிலு இப்போ நம்ம எங்கே போகிறோம் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, எங்கே மாமா போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, நான் தான் சொன்னேனே மயிலு, உனக்கு சீக்கிரமாகவே ஒரு வேலையை வாங்கி தரேன், நீ வெளியில் போய் வேலையை பாருன்னுட்டு. அதுக்காக தான் ஏன் நான் வேலை பார்க்குற இடத்து பக்கத்தில் ஒரு சின்ன ஸ்கூல் இருக்குது, நீ போய் அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணேன்னு வச்சுக்கோ, ஏன் நீ எம்ஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கதா சொன்னால் கண்டிப்பாக வேலை தந்துடுவாங்க, அங்கே தான் கூட்டிகிட்டு போகிற மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. மயிலு இப்படி சரவணன் மயிலுக்கிட்ட சொன்ன உடனே மயிலு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நீங்கள் முதல்ல வண்டியை நிப்பாட்டுங்க மாமா, நீங்கள் நான் வரல, நீங்கள் வண்டியை நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி அழுக ஆரம்பிக்கிறாங்க. உடனே சரவணன், என்ன மயிலு இப்படி பேசுகிற, வரமாட்டேன்னு சொல்லிட்டு, நீ எம்பிட்டு படிச்சிருக்க, படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்க்க வேண்டாமா, நீ என்னமோ இப்படி பயந்துக்கிட்டே இருக்கியே எல்லா விஷயத்துக்கும், அது மட்டும் இல்லாமல் எப்பயுமே உன்கிட்ட பணம் இருக்கணும்னா நீ கண்டிப்பாக வேலைக்கு போகணும், அப்போ தான் தன்னம்பிக்கையோட எல்லா விஷயத்தையுமே நீ எடுத்து செய்ய முடியும், மீனாவை பார்த்தல எவ்வளோ தைரியமாக இருக்கான்னுட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா இருங்க மாமா, மீனா கை நிறைய சம்பாதிக்கிறா, அவள் வேலைக்கு போகிறான்னு சொல்கிறீங்க, ராஜி என்னடானா படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போகிறான்னு ரெண்டு பேரையும் பெருமையாக பேசுகிறீங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க மாமா, எங்கே போனாலும் அவங்களுக்கு வேலை கிடைக்கும், ஆனால் நான் படிக்காதவ, எனக்கு எப்படி மாமா வேலை கிடைக்கும், இந்த விஷயம் தெரியாமல் நீங்கள் வேற ஏதோ ஸ்கூலில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறீங்க, அங்கே போய் ரெண்டு பேரும் அவமானப்பட்டு நிற்கணுமா, ஒன்றும் வேண்டாம் மாமா அப்படின்னு சொல்லி பயத்தில் உண்மை எல்லாத்தையுமே இங்கே தங்கமயில் வளரிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சரவணன் ரொம்பவே அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல், ஏய் மயிலு என்ன சொல்லிட்டு இருக்க, ஏதோ படிக்கலன்னு சொல்கிற, நீ நிறைய படிச்சிருக்கத உங்க அம்மா சொன்னாங்கல்ல, அப்புறம் என்ன படிக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் வர படிச்சிருக்கியே, அப்புறம் என்ன எங்கே போனாலும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும்னு சொல்ல, எம்ஏ இங்கிலீஷா, நான் எங்கே மாமா படித்தேன், ப்ளஸ் 2லேயே ரொம்ப மார்க் கம்மியாக வாங்கினேன்னு தான் மேற்கொண்டு என்னால் படிக்கவே முடியாதுன்னு சொல்லி எனக்கு படிப்பு வரலன்னு வீட்டு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டேன், ப்ளஸ் 2வே நான் ஒழுங்காக முடிக்கல, அப்படி இருக்கும்போது யார் மாமா எனக்கு வேலை கொடுப்பா, எந்த விஷயமும் தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு என்னை கூட்டிகிட்டு போகிறீங்க மாமா, நான்லாம் வரமாட்டேன், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல இங்கே எல்லாத்தையுமே தங்கமயில் வளரிடுறாங்க.
இப்போதான் சரவணனுக்கு தெரிய வருது, என்ன மயிலு சொல்கிற, நீ +2வே பாஸ் ஆகலையா, +2வே முடிக்கலையா? ஆமாம், இந்த விஷயத்தை எதுக்காக மறைச்ச? நீ என்னவோ MA English படிச்சதா உங்கள் அம்மா எங்கள் எல்லார்கிட்டையுமே சொன்னாங்களே, நீ நிறைய படிச்சிருக்கேன்னு நம்பி தான் வரவங்க போகிறவங்க எல்லார்கிட்டையுமே எங்கள் அப்பா மட்டும் இல்லாமல் நான் எங்கள் அம்மான்னு இங்கே மூத்த மருமக MA English வரைக்கும் படிச்சிருக்கான்னு ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருந்தோம். அப்போல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ வேலைக்கு போகணும்னு சொல்லி உன்னை கூட்டிகிட்டு போகும்போது உண்மையை சொல்கிறியா, ஏன் இந்த உண்மையெல்லாம் மறைச்ச அப்படின்னு சொல்லி அங்கேயே ரொம்ப கோபமான சரவணன் தங்கமயில கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே தங்கமயிலும் இப்படி பயத்தில் எல்லா உண்மையும் சொல்லிட்டேனே, எங்கள் அம்மா பண்ண ஒவ்வொரு விஷயத்தாலையும் எங்கள் அம்மா சொன்ன ஒவ்வொரு பொய்யாலையும் நான் தான் இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டே நிற்கிறாங்க. இங்கே உடனே சரவணன், முதல்ல வண்டியில் ஏறு, வீட்டுக்கு போவோம், அப்புறமா இதை பற்றி பேசிக்கலாம், நல்ல வேலை அங்கே ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறமா எல்லாரும் முன்னாடி என்ன அவமானப்படுத்தாமல் இப்பயாவது உண்மையை சொன்னியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூப்பிட்டு வந்துடுறாரு. கோவமாக இங்கே சரவணன் வீட்டுக்கு வரதை பார்த்து எப்பயுமே கோவப்படாத சரவணன் என்ன இன்னைக்கு இம்புட்டு கோவமாக வரானே அப்படின்னு இங்கே கோமதி கேட்குறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே ஆச்சரியமாக பார்க்குறாங்க, இங்கே சரவணன் மாமாவா கோவத்தில் இருக்காருன்னுட்டு. அங்கே தங்கமயில் பின்னாடி அழுதுகிட்டே வர இங்கே சரவணன் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இந்த தங்கமயில் படிச்சதா சொல்லி இவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே ஏமாத்துனது மட்டும் இல்லாமல் இந்த தங்கமயிலும் உண்மையை மறைச்சிருக்கா அப்படின்ற விவரத்தை எல்லார்கிட்டையுமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் என்னடா சொல்கிற, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம், ஏதோ இந்த தங்கமயில் கையில் பணமே இல்லை, நானும் பணம் கொடுக்க மாட்டேங்கிறேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினா, இவளும் மீனா மாதிரியே வேலைக்கு போனால் கொஞ்சம் பணத்தை சேமித்து வைப்பாளேன்னு நினச்சி இன்டர்வியூக்கு அட்டன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனேன், ஒரு ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போனேன். போகிற வழியில தான் தங்கமயில் பயந்துக்கிட்டே உண்மையை சொல்லிட்டா, இவ +2 கூட ஒழுங்காக முடிக்கலையாம், மார்க் ஒழுங்காக இல்லைன்னு சொல்லிட்டு ஏதோ ஃபெயில் ஆயிருப்பா போல, அதனால மேற்கொண்டு படிக்காமல் வீட்டு வேலையை செஞ்சுட்டு இருந்தாலாம். இந்த உண்மையை மறைச்சு தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த உண்மையை சொன்னதுக்கு அப்புறமா எனக்கு தங்கமயில் மேலே அவ்வளோ கோவம் வந்ததுமா, அதான் கோவத்தோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு தங்கமயில் படிக்கவே இல்லை அப்படின்ற விஷயம் இங்கே சரவணனுக்கு தெரிய வந்ததால் இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லாருக்கிட்டையுமே சொன்னது மட்டும் இல்லாமல் தங்கமயிலை திட்டிக்கிட்டே இருக்காரு. இங்கே அவமானப்பட்டு நிற்கிற தங்கமயில் எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இங்கே கோமதி, ஏண்டி மயிலு, அப்போ நீ படிக்கவே இல்லையாடி, ஏதோ படித்த மாதிரி உங்கள் அம்மாவும் நீயும் பெரிய பில்டப்லாம் கொடுத்தீங்களே, அது எல்லாமே பொய் தானா அப்படின்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருக்கும் உண்மையை தெரிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லி பதில் பேசாமல் நிற்கும்போது இங்கே தங்கமயில் உண்மையாகவே படிக்கலன்னு தெரிஞ்சுக்கிட்டு தங்கமயிலும் அவங்க அம்மா பாக்கியமும் இவ்வளோ பெரிய பொய்யை சொல்லிட்டு உண்மை எல்லாத்தையும் மறைச்சிட்டாங்களேன்னு பாண்டியன் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தங்கமயிலால பேரதிர்ச்சி அடைகிறாங்க, ரொம்ப பேரதிர்ச்சி அடைகிறாங்க.